வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு ஷோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, president election, USA president எலெக்ஷனை பத்தி பேச போறோம். அது ஏன்பா சம்மந்தமே இல்லாம இங்க உட்காந்து usa எலெக்ஷனை பத்தி பேசணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
நாங்க எங்களுக்கு அதை பத்தி என்ன?
இப்ப வரைக்கும் usa ஹிஸ்டரியிலேயே ரெண்டு முறை இம்பீச் ஆகி ஆபீஸை விட்டு வெளியே அனுப்பப்பட்ட ஒரு பர்சன், பல குற்றங்கள்ல கன்விக்ட் ஆன ஒரு பர்சன் பிரசிடென்ட் ஆகிறது இதுதான் முதல் முறை அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அது எப்படிங்க பல குற்றங்கள்ல கன்விக்ட் ஆன ஒரு பர்சனை மக்கள் போய் எலெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது எப்படி நடந்துச்சு அப்படின்றதுதான் இன்னைக்கு வீடியோல உட்காந்து நம்ம டீகோடிங் பண்ண போறோம். இப்போ இந்த donald trump ஜெயிச்சதுக்கு இந்திய மக்கள் எல்லாம் அவங்க வீட்டு வெற்றி மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம பிரைம் மினிஸ்டரே ரொம்ப பர்சனலா விஷ் தெரிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம டெல்லியில சிறப்பு பூஜைகள்லாம் நடந்தாங்க donald trump ஜெயிக்கணும்னு சொல்லி. இப்படி india ஃபுல்லா மக்கள் trump ஜெயிச்சதும் கொண்டாடுறாங்க இல்லையா? உண்மையிலேயே ட்ரம்போட வெற்றி இந்தியாவுக்கு நல்லதா இல்ல கெட்டதா? இப்ப இவர் ஜெயிச்சது இந்தியாவை எந்த விதத்துல பாதிக்கும்? இது எல்லாத்த பத்தியும் இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். Welcome dear viewers, நான் உங்க கவின் வேந்தன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது let's discuss. Donald John Trump அப்படின்னு சொல்லப்படுற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல நியூயார்க் சிட்டியில இருக்க ஒரு பெரிய பிசினஸ் மேன் ஃப்ரெட் trump அப்படின்றவருக்கு மகனா பிறக்கிறாரு. இந்த ஃப்ரெட் trump நடத்திட்டு வர பிசினஸஸ் பாத்தீங்கன்னா usa ல இருக்க முக்கியமான ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே இவர் கண்ட்ரோல்ல இருக்கு. இந்த பிசினஸை இருபத்தஞ்சு வயசுலயே அவங்க அப்பா கிட்ட இருந்து donald trump டேக் ஓவர் பண்ணிக்கிறாரு. usa ல இருக்க முக்கியமான casinos, hotels, bars, golf courses இப்படி எல்லா இடத்துலயுமே அவங்க ஆதிக்கத்தை பெருசாக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரங்கள்ல donald trump ஒரு புது முயற்சியில இறங்குறாரு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா ரியாலிட்டி ஷோ. அதாவது நம்ம ஊர்ல பிக் பாஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி அவரும் ஒரு ரியாலிட்டி ஷோவை usa ல உருவாக்கி தயாரிச்சு அதை அவரே நின்று ஹோஸ்ட் பண்ணி நடத்துறாரு. ரியாலிட்டி ஷோ ஆரம்பிச்சு பிக் பாஸ் பண்றவங்க எல்லாம் அரசியலுக்கு போக முடியுமா? நம்ம நாட்டுல மட்டும் இது இல்ல போல இருக்கு. டெலிவிஷன் சீரீஸை ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்த donald trump ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிபப்ளிகன் பார்ட்டி சார்பா பிரசிடென்ட் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றாரு. அவருக்கு ஆப்போசிட்டா போட்டியிட்ட ஹிலாரி கிளின்டனை அவர் பாப்புலர் ஓட் வாங்காட்டியுமே தோக்கடிச்சு ஒரு பிரசிடென்டா வந்து உட்கார்றாரு. இரண்டாயிரத்தி பதினாறுல donald trump பிரசிடென்ட் ஆனாரு. அதுக்கப்புறம் டொனால்ட் ட்ரம்ப்பை பத்தி உலகத்துல எல்லாருக்குமே தெரியும். பட் அவர் என்னெல்லாம் பண்ணியிருந்தாரு பிரசிடென்டா இருக்கப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பார்ச்சுனேட்டா அவரோட ட்ராக் ரெக்கார்ட் கொஞ்சம் கேவலமா தான் இருக்கு. இப்போ அவர் பிரசிடென்ட் ஆன உடனே பண்ண சில முக்கியமான பாலிசிஸ்ல ஒண்ணு, இஸ்லாம் கண்ட்ரீஸ்ல இருந்து usa வரவங்களுக்கெல்லாம் டிராவல் பேன் பண்ணாரு. எஸ்பெஷலா மெக்சிகோல இருந்து இல்லீகலா usa குள்ள நுழையிறாங்கன்னு சொல்லி டாக்ஸ் பேயர்ஸோட பணத்தை வச்சு பல மில்லியன் டாலர் செலவு பண்ணி ஒரு Trump wall or Mexican wall அப்படின்னு சொல்லி பார்டர் ஃபுல்லா ஒரு பெரிய செவரை எழுப்புறாரு. இந்த செவர் வந்து மெக்சிகோல இருந்து மக்களை உள்ள வரதுக்கு தடுத்து நிறுத்துதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பார்ச்சுனேட்டா இல்ல. இது வந்து ஹைட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி தான் கட்டப்பட்டிருந்துச்சு. நிறைய இடத்துல இன்னும் கட்டியே முடிக்காம நிக்குது. இதனால அங்க இருக்க மக்கள்லாம் இதை பேசிக்கா ஒரு வாலிபால் கோர்ட் மாதிரி வச்சு விளையாண்டு இருந்திருக்காங்க. இப்படி காமெடியான பாலிசிஸ் மட்டும் இல்லாம சில கொடூரமான பாலிசிஸுமே trump பீரியட்ல அமலுக்கு வந்துச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மைக்ரன்ஸ், அதாவது இல்லீகலா நாட்டுக்குள்ள நுழையிறவங்களை பொதுவா கான்சென்ட்ரேஷன் கேம்ப்ல வைப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட பாஸ்போர்ட்லாம் செக் பண்ணிட்டு எய்தர் உள்ள எடுத்துப்பாங்க இல்ல வெளியே அனுப்பிச்சிருவாங்க. பட் donald trump பீரியட்ல இந்த மாதிரி இனிமே மக்கள் வரக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துறதுக்காக அவங்கள அவங்க குழந்தைங்க கிட்ட இருந்து தனியா பிரிச்சு ரெண்டு பேரையும் வெவ்வேறு இடங்கள்ல செப்பரேட் பண்ணி usa ல வச்சிருந்தாங்க. இது வந்து உலக அளவுல எல்லாரும் மத்தியிலையுமே கடும் எதிர்ப்பை சம்பாதிச்சிச்சு. எஸ்பெஷலா இந்த பாலிசியில என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பர்சன் லீகல் மைக்ரண்டோ இல்ல இல்லீகல் மைக்ரண்டோ அது சப்போஸ் வெரிஃபை ஆகாம இருக்கப்பயே இந்த மாதிரி குழந்தைகளை தனியா பிரிச்சு எடுத்துட்டு போயிருவாங்க. இதுல பிரிச்சு கொண்டு போன குழந்தைகளை திரும்ப அந்த பேரண்ட்ஸோட சேர்க்கறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கப்படல. இப்ப வரைக்கும் ஒரு அறுநூறு குழந்தைகள் கிட்ட இந்த மாதிரி பிரிச்சு எடுத்துட்டு போனவங்க என்ன ஆனாங்க அப்படின்னு உலகத்துல யாருக்குமே இன்னும் தெரியல. இந்த மைக்ரேஷன் பாலிசிஸோட மட்டும் இல்லாம trump கொண்டு வந்த இன்னும் சில பாலிசிஸ் பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற பணக்காரங்களுக்கு டாக்ஸ் டிடக்ஷன் பண்ணாரு. அங்க இருக்க என்விரான்மெண்டல் லாஸ் எல்லாம் மாத்தி என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன், பொல்யூஷன் ஸ்டாண்டர்ட்ஸை நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டங்களை ஸ்கிராப் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டாரு. இந்த மாதிரி நிறைய குண்டக்க மண்டக்கமான பாலிசிஸ், ரொம்ப முட்டாள்தனமான பேச்சுக்கள், எப்பயுமே மீடியா முன்னாடி நின்னாலோ இல்ல பிரஸ் முன்னாடி நிக்கிறப்பயோ ரொம்ப முட்டாள்தனமான, மக்கள் வந்து நம்ப முடியாத பொய்யான விஷயங்கள்லாம் மீடியா முன்னாடி பேசுறது, ஒரு கோமாளி மாதிரி நடந்துக்கிறது, உலக தலைவர் எப்படி நடந்துக்க கூடாதோ அந்த மாதிரி தான் நடந்துக்கிறது, இப்படி எல்லாம் நிறைய பண்ணி அந்த நாலு வருஷம் ஒரு பிரசிடண்டா இருந்தது உலகம் ஃபுல்லா கொஞ்சம் ஒரு காமெடியா கண்டென்ட்டா போயிட்டு இருந்த டைம் தான். இது எல்லாமே இன்னும் எப்போ சிவியர் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபதுல usa ல பிளாக் லைவ்ஸ் மேட்டர் அப்படின்னு ஒரு பெரிய மூவ்மெண்ட் நடக்குது. அது எதுக்கு நடக்குதுன்னு பார்த்தா, அங்க இருக்க ஒரு கருப்பின நபரை ஒரு போலீஸ்காரரு தரையில போட்டு அவர் முட்டியால மிதிச்சே கொல்லுவாரு. இந்த இன்சிடென்ட் தான் ஒரு பெரிய நாடு முழுக்க போராட்டங்கள் வர்றதுக்கு காரணமாச்சு. இந்த இன்சிடென்ட் நடந்தது trump அட்மினிஸ்ட்ரேஷன் டைம்ல தான். இந்த போராட்டங்களுக்கு trump ப்ராப்பரா பதில் சொன்னாரான்னு கேட்டா, போராட்டம் பண்றவங்க எல்லாம் தீவிரவாதிங்க, இவங்கெல்லாம் நாட்டுக்கு எதிரானவங்க, ஆன்டி அமெரிக்கன் அப்படின்னு கொண்டு போய் இது மூலயமா நிறைய எதிர்ப்பை தான் சம்பாதிச்சாரு. அதுக்கப்புறமா கொரோனா வைரஸ் டைம்ல usa ல பல ஆயிரம் மக்கள் இறந்தாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணமா எல்லாரும் பாக்குறது donald trump தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, நோய் பரவல் ஆரம்பிச்ச டைம்லயே usa ல மத்தவங்க எல்லாம் பிரிகாஷன் எடுக்கிறப்போ ஒரு பிரசிடென்டா இருந்தே மாஸ்க் போடாம போறது, மக்கள் மத்தியில கொரோனா வைரஸ் எல்லாம் கிடையாது, இதெல்லாம் சைனீஸ் ப்ரொபகண்டா, இதெல்லாம் பொய்ன்னு சொல்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணதுனால usa ல பல ஆயிரம் மக்கள் கொரோனா வைரஸ்னால இறந்தாங்க. இதனாலதான் இதோட விளைவா இரண்டாயிரத்தி இருபதுல நடந்த எலெக்ஷன்ல ஜோ பைடன் கிட்ட donald trump தோத்து போறாரு. தோத்து போனது ஒரு தோல்வியை ஒத்துக்கிட்டு வெளியே போயிட்டாரான்னு கேட்டா இல்ல, எலெக்ஷன் கவுண்டிங் ஃப்ராடுன்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவரோட ஆதரவாளர்களை திரட்டி அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த கவுண்டிங் நடந்துட்டு இருக்க கவர்மெண்டோட அபிஷியல் பில்டிங், நம்ம ராஷ்டிரபதி பவன் மாதிரி கேபிட்டல் ஹில் அப்படின்ற இடத்துல அவங்க சப்போர்ட்டர்ஸ் உள்ள நுழைஞ்சு அந்த இடத்த அடிச்சு நொறுக்கி அந்த எலெக்ஷன் ப்ராசஸையே டிஸ்டர்ப் பண்றாங்க. உலகத்துல இருக்க எல்லா தலைவர்கள் மத்தியிலையும் இதுக்கு கிரிட்டிசிசம் வந்துச்சு. usa டெமோக்ரஸில இது ஒரு டார்கஸ்ட் டே அப்படின்னு இன்னும் குறிப்பிடப்படுது. மீடியா சுதந்திரம் கர்டைல் பண்ணப்பட்டுச்சு, எதிர்கட்சிகள் மேல டார்கெட்டடான நடவடிக்கை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மட்டும் இல்லாம பிரசிடென்டா இருக்கிறப்பயே அந்த பதவியை விட்டு அவர் தூக்கி போடுறதுக்கான சட்ட நடவடிக்கைகள் இவர் மேல ரெண்டு முறை இயற்றப்பட்டிருக்கு. ஒரு முறை உக்ரைனை யூஸ் பண்ணி அடுத்து வர எலெக்ஷன்ல அவருக்கு ஆதரவா வேலை செய்யணும்னு உபயோகப்படுத்தினதுக்காக, இன்னொரு முறை இந்த மாதிரி எலெக்ஷன் ப்ராசஸை டிஸ்டர்ப் பண்ணதுக்காக இம்பீச் பண்ணி வெளியே போயிருந்தாலும் அவரோட செனேட் ஒவ்வொரு டைமும் அவரை காப்பாத்தி பதவி காலம் முடிகிற வரைக்கும் அவரை பவருக்குள்ள வச்சிருக்காங்க. பட் இது மட்டும் தான் அவர் பண்ணியிருக்காரான்னு கேட்டா கிடையாது. அவர் பவரை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா என்கொயர் பண்ணி பாக்குறப்போ அவர் மேல முப்பத்தி ரெண்டு கிரிமினல் வழக்குகள் அப்புறமா பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன மாதிரி வழக்குகள் அப்படின்னு பார்த்தா, அரசு ஆவணங்களை சம்பந்தமே இல்லாம வீட்டுக்கு எடுத்துட்டு போனது, பொய்யான மிஸ்லீடிங்கான ஸ்டேட்மெண்ட்ஸை வச்சு மக்களை திசை திருப்பினது, sexual assaults, rape, money laundering, இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு கேசஸ்ல கன்விக்டும் ஆயிருக்காரு. இவரோட ஆட்சி காலத்தை பாக்குறப்போ பொலிட்டிக்கல் சயின்டிஸ்டும் usa ஸ்காலர்ஸும் இது வரைக்கும் usa ஹிஸ்டரியில இருந்ததுலேயே மிக மோசமான பிரசிடென்ட் யாரு அப்படின்னா அது donald trump தான் அப்படின்னு அக்ரெடிஷன் பண்ணியிருக்காங்க.
நான் நம்பர் ஒன்னா?
இவ்வளோ கேவலமா இருக்கு கேட்கிறப்போ இந்த மாதிரி ஒரு பர்சனை போயா மக்கள் பாப்புலரா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும், மக்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம நிலைமையும் என்னன்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பொதுவா மீடியா எல்லாருமே சொன்னது மாத்தி மாத்தி தான் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்தாங்க, ஒரு கிளியர் வின்னரை யாருமே சொல்லல. பட் இருந்தாலும் இந்த எலெக்ஷன் முடிவுல பார்த்தா மெஜாரிட்டிக்கும் மேற்பட்ட ஒரு ஓட்டுகளை donald trump தான் கைப்பற்றிருக்காரு. இன்ஃபேக்ட் எதிர்கட்சி எங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா நின்னுச்சோ அந்த தொகுதிகளிலேயே இவர் தான் வெற்றி பெற்றிருக்காரு. இதுக்கு காரணம் என்னன்னு பாக்குறப்போ ஒரு மூணு காமனான ஃபெனோமெனாக்குள்ள நம்ம வரலாம். அடால்ஃப் ஹிட்லர், பெனிட்டோ முசோலினி, இந்த மாதிரி பெரிய பெரிய டிக்டேட்டர்ஸ் பவருக்கு வந்தது அவங்க மிலிட்டரி ஆதிக்கத்தை யூஸ் பண்ணி கிடையாது, மக்கள் மத்தியில எலெக்ஷன்ல நின்னுதான். அப்ப அடால்ஃப் ஹிட்லரை மக்கள் எந்த சுச்சுவேஷன்ல ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்கன்னு பார்த்தா, அன்னைக்கு ஜெர்மனி இதே மாதிரி இதை விட மோசமான ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ்ல மாட்டிட்டு இருந்துச்சு. மக்களுக்கு அடுத்த வேளை சாப்பாடே நிச்சயம் இல்லை, நம்ம வாழ்வாதாரம் வந்து போக போகுது அப்படின்ற ஒரு பயத்தை உண்டாக்குறப்போ அந்த பயத்தோட விளைவா அவங்கள பாதுகாக்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் தேடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பர்சன் தப்பான பர்சனா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுக்கு வரலாறு வரைக்கும் போனவங்க கூட இல்லை, நம்ம ஊர் எலெக்ஷன்ஸ்லயே என்டிஏ கவர்மெண்ட் யூபிஏ கவர்மெண்ட்டை தள்ளிட்டு எப்படி பவருக்கு வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல நரேந்திர modi அவர்கள் முன்வச்ச ஒரு முக்கியமான கோரிக்கை வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட். காங்கிரஸ் டைம்ல எக்கானமி ரொம்ப மோசமா இருக்கு, நான் வந்தாதான் இந்தியாவை காப்பாற்ற முடியும்னு ஒரு இமேஜை கொடுத்தாரு. நம்மளும் இதே மாதிரி தான் நரேந்திர modi க்கு ஓட்ட போட்டோம். மேற்படி கதை உங்களுக்கே தெரியும். இந்த பயோன்றது எக்கானமில மட்டும் ஒரு ரோலை பிளே பண்ணல, சமுதாயத்திலையுமே usa எலெக்ஷன்ல இது ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ணுது. இப்போ டொனால்ட் ட்ரம்போட முக்கியமான இன்னொரு பாலிசி என்ன அப்படின்னு கேட்டோம்னா இமிகிரேஷன். அதாவது வெளிநாடுகள்ல இருந்து அந்த நாட்டுக்குள்ள நிறைய பேர் இமிகிரேட் ஆகி வராங்க, இதனால நம்ம நாட்டு மக்களுக்கு பாதிப்பு உண்டாகுது, நம்மளோட ரிசோர்சஸை இவங்க கொள்ளையடிச்சிட்டு போறாங்க இப்படின்ற ஸ்டேட்மெண்ட்ஸை donald trump எலெக்ஷன் ஃபுல்லா முன்வச்சிட்டே வராரு. இதுல அவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள்ல எழுபத்தி மூணு லட்சம் பேர் ஜோ பைடன் ஆட்சியில usa கூட நுழைஞ்சிருக்காங்க, இவங்கனாலதான் usa ல குற்றங்கள்லாம் அதிகமா நடக்குது. இன்ஃபேக்ட் donald trump இதை எந்த அளவுக்கு சித்தரிச்சாருன்னா, அவங்க நம்ம நாய்களை பூனைகள்லாம் புடுங்கி சாப்பிடுறாங்க, நம்ம வீட்டுல வளர்க்குற பெட் அனிமல்ஸ் எல்லாம் இந்த வெளிநாட்டுக்காரங்க எடுத்து சாப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த குற்றச்சாட்டு ரொம்ப முட்டாள்தனமா இருந்தாலுமே usa ல இருக்க மக்கள் இதை உண்மையாவே நம்பினாங்க. இதனாலேயே ஒரு கருப்பினத்தவரையோ இந்தியனையோ இல்ல மெக்சிகனையோ பாக்குறப்போ அவங்க அடிக்கவும் கொல்றதுக்கும் கூட தயாரானாங்க இந்த எலெக்ஷனுக்கு நடுவில். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிறுபான்மையினரை பலி கொடுத்து அவங்கள வச்சு அரசியல் பண்றது அப்படின்றது ஒரு புதுவிதமான ஃபெனோமனா கிடையாது. usa ல நடக்குது, யூகேல நடக்குது, இன்ஃபேக்ட் இந்தியாலையுமே எப்பயுமே எந்த ஒரு சமூகத்தினர் மேல குற்ற பின்னணியை சாட்டுவோம், எந்த ஒரு சமூகத்தினர் மேல தீவிரவாத சாயம் பூசுவோம் அப்படின்றது இந்தியாவில இருக்க எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த மாதிரி வைக்கிற குற்றச்சாட்டுகள் உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா usa கதைக்கே வருவோம். usa வோட government records, National Bureau of Justice என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் usa க்குள்ள இமிகிரன்ஸ் வரது அதிகமாச்சு. ஆனா கிரைம் ரேட் trump சொல்ற மாதிரி இல்லாம கம்மி தான் ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் அரசாங்க ஆவணங்களை பாக்குறப்போ ஒவ்வொரு கிரிமினல் குற்றங்கள் பண்றதுல usa வை சேர்ந்த நேட்டிவ் சிட்டிசன்ஸோட பங்களிப்பு தான் இமிகிரன்ஸை விட அதிகமாவே இருக்கு. ஆனாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிறுபான்மையினத்தையோ இல்ல ஒரு நலிவடைந்த பிரிவினரையோ பலி கொடுத்து அவங்க மேல ஒரு பயத்தை உண்டாக்கி அவங்க கிட்ட இருந்தும் நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு ஒரு இமேஜை பில்ட் பண்றதுதான் இந்த மாதிரி தலைவர்கள் பவருக்கு வர்றதுக்கு ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்றாங்க. இப்படி ஒரு பக்கத்துல மக்கள் மத்தியில இருக்க பயத்தை உபயோகப்படுத்துறது, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி தலைவர்கள் எப்படி மக்கள் மத்தியில பாப்புலாரிட்டி கெயின் பண்றாங்கன்னு பார்த்தா மக்களோட சென்டிமெண்ட்டை மிஸ்யூஸ் பண்றது. usa வோட கதைக்கே வருவோம். இந்த சென்டிமெண்ட்டை வச்சு நல்லா பிளே பண்ணது யாருன்னு பார்த்தா இந்த எலெக்ஷன்ல donal trump தான். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த எலெக்ஷன் ராலிக்கு நடுவுல திடீர்னு வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை யாரோ கொல்ல முயற்சி பண்றாங்க. அந்த குண்டு கரெக்டா மிஸ் ஆகி அவர் கூட இருக்கிற காட்சை மட்டும் தாக்குது, இவருக்கு இத்தினூண்டு ஸ்கிராச் மட்டும் தான் ஆகுது. இது எப்படி பாசிபிள்? இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஒரு ஸ்டேஜிங் இல்ல டிராமா நடந்திருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா யோசிக்கலாம். எல்லா நாடுகள்லையுமே மக்கள் மத்திய தேசப்பற்று அப்படின்றது ஒரு காமனான ஃபீலிங். பட் உலகம் ஃபுல்லாவே நிறைய தலைவர்கள் இதை என்ன பண்றாங்கன்னா தேசப்பற்று அப்படின்ற போர்வையில இல்ல அவங்களோட இண்டிவிஜுவல் கெயினுக்காக இதை யூஸ் பண்றாங்க. MAGA, making America great again, அது அமெரிக்காவை திரும்ப கிரேட்டா மாத்துறது அப்படின்னு அவர் வச்ச ஸ்லோகன்ஸ் தான். இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, அச்சே தின், அகண்ட பாரத், இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம இதை பார்த்திருப்போம். உண்மையாவே இந்த மேக்கிங் அமெரிக்கா கிரேட் அகைனோ இல்லை இங்க சொல்லப்படுற அகண்ட பாரத்தோ தேசத்துல ஏதாவது ஒரு மைனாரிட்டியையோ இல்ல ஒரு பர்டிகுலர் இனத்தவரையோ எடுத்து டார்கெட் பண்ணி இவங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை தான் மூட்டி விடுது. இதுதான் உண்மை. இதை தான் அங்க ட்ரம்ப்பும் பண்ணாரு, இங்க நம்ம ஜியும் பண்ணாரு. பயத்தை மிஸ்யூஸ் பண்றாங்க, சென்டிமெண்ட்ஸை மிஸ்யூஸ் பண்றாங்க. வேற எந்த இடத்துல இந்த மாதிரி தலைவர்கள் வந்து மக்களை கேப்சர் பண்றாங்க, அவங்கள வந்து அவங்க பக்கம் இழுத்துட்டு போறாங்கன்னு பார்த்தா அறியாமையை மிஸ்யூஸ் பண்றது. இப்போ fake news or fake propaganda அப்படின்றது உலகத்துல இருக்க நிறைய இந்த மாதிரி பாப்புலிஸ்ட் ரைட் விங் லீடர்ஸ் இல்லை சம்டைம்ஸ் எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் விங் லீடர்ஸ்மே யூஸ் பண்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். donal trump பர்டிகுலரா பார்த்தா அவர் பிரசிடென்டா இருந்த ஆட்சி காலத்துல முப்பதாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொய்யான ஸ்டேட்மெண்ட்ஸை மீடியா முன்னாடி வச்சிருக்காரு. சராசரியா பார்த்தா ஒரு நாளைக்கு இருபத்தோரு பொய் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பொய்யான குற்றச்சாட்டுகள்ல வெளிநாட்டவர்கள் நம்ம நாட்டு ரிசோர்சஸ் திருடுறாங்க அப்படின்னு சொல்றதுல இருந்து எலெக்ஷனே போய் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்றது வரைக்கும் மக்கள் மத்தியில சோசியல் மீடியா மூலியமாகவும் ப்ரொபகண்டா மூலியமாகவும் இந்த மாதிரி தியரிஸை பரப்பி நம்பவும் வச்சாங்க. இது அகைன் இது ஒரு அமெரிக்கன் ஃபெனோமினா மட்டும் கிடையாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ்ல பார்த்தா நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi ஜியுமே மக்கள் மத்தியில பவரை கன்சால்டேட் பண்ண முஸ்லிம்ஸ் நம்ம நாட்டோட வளங்களை திருடுறாங்க, காங்கிரஸ் வந்து முஸ்லிம்களுக்கு நம்ம நாட்டோட வளத்தை பிடிக்கி தரப்போகுது, கைபர் கணவாயிலிருந்து வந்தவங்க, இந்த மாதிரியான மிஸ்லீடிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் எலெக்ஷன் டைம்ல அதிகமாகவே முன் வச்சாங்க. இப்படி ஒரு பேட்டர்னாவே பாக்குறப்போ உலகம் ஃபுல்லாவே எங்கெல்லாம் மக்களுக்கு அறியாமை இருக்கோ, எங்கெல்லாம் மக்களுக்கு அடிப்படையான சில பேசிக் எஜுகேஷன் இல்லையோ, அப்பெல்லாம் இந்த மாதிரி தலைவர்கள் ஈஸியா அவங்களை ஏமாத்துறதுக்கு பண்ற விஷயம் பொய்யான நியூஸும் ப்ரொபகண்டாவும் பரப்புறதுதான். இவ்வளோ நேரமா donal trump ஜெயிச்சது usa ல என்ன ஆச்சு இது சம்பந்தமா மட்டுமே பேசிட்டு இருந்திருக்கோம். பட் donald trump ஜெயிச்சது இந்தியாலையும் ஒரு இம்பாக்டை உருவாக்கி இருக்கும் இல்லையா? அது என்ன மாதிரி இம்பாக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, donald trump எலெக்ஷன்ல ஜெயிச்ச உடனே அவர் முதல்ல பேசின ஸ்பீச்லேயே என்ன சொல்றாருன்னா, நான் பதவிக்கு வந்ததும் போட போற முதல் சட்டம் ஒரு மாஸ் டீபோர்டேஷன் ப்ரோக்ராம். அதாவது டீபோர்டேஷன்னா ஒரு நாட்டுல ப்ராப்பரான ஆவணம் இல்லாம இருக்க மக்களை அந்த நாட்டை விட்டு வெளியேற்றுறது. இப்போ போன வருஷம் மட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்தியன்ஸ் usa ல இருந்து இந்தியாவுக்கு ஆயிரத்தி நூறு இந்தியன்ஸ் வந்து டீபோர்ட் பண்ணப்பட்டு வெளியேறப்பட்டிருக்காங்க. இது ட்ரம்போட ஆட்சி காலத்துல இன்னும் அதிகமாகும் அப்படின்னு கணிப்பு சொல்லுது. பட் இது இல்லீகல் இமிகிரேஷனை மட்டும் பாதிக்க போறது இல்லை. லீகல் இமிகிரேஷனாவே பார்த்தாலும் கூட இந்தியால இருந்து usa க்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஹெச் ஒன் பி விசா மூலயமா போறாங்க. ஹெச் ஒன் பி விசா அப்படின்றது என்னன்னா ஒரு டெம்பரரியான த்ரீ இயர்ஸ் ஒர்க் விசா. இந்த விசாக்கு வந்து donal trump ஆரம்பத்துல இருந்தே பலமான எதிர்ப்புகளை தெரிவிச்சு தந்திருக்காரு. அவரோட ஆட்சி காலத்துல ஆறு சதவீதமா இருந்த ரிஜெக்ஷன் ரேட்டு இருபத்தாறு சதவீதத்துக்கு மேல ஏறிடுச்சு. இப்ப வரைக்கும் usa ஹெச் ஒன் பி விசால அதிகமா இருக்க எழுபத்தி மூணு சதவீதம் பேர் இந்தியன்ஸ் தான். அப்போ இந்தியால இருந்து விசா வாங்கிட்டு அங்க போறவங்களை இது பெருசாவே பாதிக்கும். இந்தியால இருக்க ஐடி செக்டாரும் இது மூலயமா ஒரு பெரிய அடியை வாங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விசா பிரச்சனையில இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இந்தியன்ஸ் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பேர் கிரீன் கார்டுக்காக usa ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா, அதுவும் ட்ரம்போட பீரியட்ல கிடைக்குமா அப்படின்றது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம். இமிகிரேஷன் ஒரு சைடுல வச்சிடலாம். இன்னொரு சைடுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா நம்மளோட எக்கானமி. usa க்கும் இந்தியாவுக்கும் இப்ப trump ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட்ல trade டெபிசிட் ரொம்ப நல்ல விதத்துல இருந்துச்சு. அதாவது நம்ம நாட்டுல இருந்து நம்ம நிறைய பொருட்களை usa க்கு எக்ஸ்போர்ட் பண்ணோம், கம்மியான பொருட்களை usa ல இருந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணோம். trump வந்த உடனே ஒரு காமனான ஃபெனாமெனா எக்கானமில என்னன்னு பார்த்தா usa சென்செக்ஸ் ஏறுச்சு. ஆனா சேம் வே கொஞ்சம் கம்மியான அளவுல இந்தியன் சென்செக்ஸும் ஏறுச்சு, தங்க விலை கம்மியாச்சு. இதுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன காரணம் சொல்றாங்கன்னா ட்ரம்போட trade policy or tariff policy. Trump இப்போ எலெக்ஷன்ல முக்கியமா வச்ச ஒரு ஸ்டேட்மெண்ட், நான் கார்பரேட் டாக்ஸ் எல்லாம் கம்மி பண்ண போறேன், நீங்க எல்லாம் டாக்ஸ் கட்ட வேணாம், அதுக்கு பதிலா வெளிநாடுகள்ல இருந்து வர இம்போர்ட்டை வந்து நான் அதுல இருந்து பணத்தை எடுக்க போறேன், இனிமே ஏசியால இருக்க கண்ட்ரீஸ்ல இருந்து நாம டாக்ஸை வசூல் பண்ணலாம்னு சொல்றாரு. அந்த டாரிஃபை சைனாக்கு நூறு மடங்கா ஏத்த போறேன் அப்படின்னு donal trump சொல்றாரு. இதை ஒரு கால்குலேஷனா வச்சுதான் ஓகே சைனா இப்போ மார்க்கெட்டை விட்டு போயிடும், இனிமே நம்ம தான் எல்லாம், india இந்த இடத்த பிடிச்சிரும் அப்படின்னு இங்க இருக்க நிறைய பேர் நினைச்சிருக்காங்க. பட் இது உண்மையான்னு கேட்டா கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயம் தான். இப்போ சைனா எக்ஸ்போர்ட் பண்ற பொருட்களையும் india எக்ஸ்போர்ட் பண்ற பொருட்களையும் பார்த்தோம்னா சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் அதிகமா ஃபினிஷ்டு குட்ஸ், அதாவது மெர்ச்சன்டைஸ் ப்ராடக்ட்ஸ், ரெடிமேடான ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. செல்போன்ஸ், டெக்னாலஜிஸ், இந்த மாதிரி விஷயங்கள். இந்தியாவோட மேஜர் எக்ஸ்போர்ட்டே ரா மெட்டீரியல்ஸ், அதாவது இரும்பு, அலுமினியம், அக்ரிகல்ச்சரல் கூட்ஸ், டெக்ஸ்டைல்ஸ், இந்த மாதிரி மேனுஃபேக்சர் ஆகாத கூட்ஸ் தான். ஸோ சைனா வெளியே போச்சுன்னா உடனே அந்த இடத்த நம்ம பிடிச்சிக்க முடியும்னு கிடையாது. இந்தியாவோட மேனுஃபேக்சரிங் செக்டார் அதுக்கு ரெடியாக இருக்கானு நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர் போன டைம் ஆட்சியில் இருந்த பீரியட்லேயே இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆன ஸ்டீல்லையோ அலுமினியம்லையோ பத்து சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் டேரிஃபை போட்டார். இதனால இந்தியன் மார்க்கெட்டுக்கு பல மில்லியன் டாலர் லாஸ் ஏற்பட்டுச்சு. எஸ்பெஷலாக ஸ்டீலும் அலுமினியம் செக்டாரும் இந்தியாவில் donald trump பீரியட்ல பெருமளவில் அடி வாங்குச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் இந்தியாவிலேருந்து வர எக்ஸ்போர்ட்ஸுக்குமே நான் இருபது சதவீதம் டாரிஃப் போட போறேன்னு சொல்றாரு. ஸோ இது வந்து இந்தியாவுக்கு ஒரு நல்ல நிலைப்பாடான்னு கேட்டால் அதை நம்ம இனிமேல் தான் பார்க்கணும். பட் இப்போதைக்கு சொல்லணும்னா கொஞ்சம் கஷ்டம். ஒரு சைடில் இமிகிரேஷன், இன்னொரு சைடில் எக்கானமி, லார்ஜராக உலகத்துக்குமே இது சில இம்பாக்ட்ஸை கொடுக்க போகுது டொனால்ட் ட்ரம்ப்போட எலெக்ஷன். கிளைமேட் சேஞ்ச் அப்படின்றது எல்லாருக்குமே இப்போ ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். இது எல்லா நாடுகளுமே ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு வராங்க. பட் donald trump USA பிரசிடென்ட்டா இருந்த பீரியட்ல பார்த்தா பாரிஸ் கன்வென்ஷன் ஃபார் என்விரான்மெண்ட்ல இருந்து வெளிநடப்பு பண்ணிட்டாரு. எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, கிளைமேட் சேஞ்ச் எல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் நாட்டை அந்த அக்ரிமெண்ட் விட்டு வெளியே கொண்டு போனாரு. அது மட்டும் இல்லாமல் நூற்றுக்கணக்கான என்விரான்மெண்டல் பாலிசிஸை ஸ்கிராப் டவுன் பண்ணியிருக்காரு. அவர் இப்போ பவருக்கு வரப்போ சொல்றது என்னன்னா, நான் ஃபாசில் ஃபியூயல் பெட்ரோல் டீசலோட எக்ஸ்போர்ட்டை தான் அதிகப்படுத்த போறேன், இந்த ரெனியூவபிள் எனர்ஜி எல்லாம் கம்மி பண்ண போறேன்னு தான் சொல்றாரு. இது உலகத்துக்கும் சரி, ஓவராலாக நம்ம எல்லாருக்குமே சரி, கிளைமேட் சேஞ்சில், பொல்யூஷன்ல, குளோபல் வார்மிங்ல ஒரு பெரிய ரிஸ்க்கை உண்டாக்க போகுது. ஃபைனலாக சில பேருக்கு சில கேள்விகள் இருக்கும், பாலஸ்தீன் போரை இவர் நிறுத்திடுவாரான்னு சொல்லி. அன்பார்ச்சுனேட்டா கண்டிப்பா கிடையாது. டொனால்ட் ட்ரம்ப்போட நிலைப்பாடு ஆரம்பத்துல இருந்தே இஸ்ரேலுக்கு சாதகமாக தான். இப்போ இவர் பவருக்கு வந்ததுனால பாலஸ்தீன்ல இன்னும் பிரச்சனைகள் அதிகம் தான் ஆகுமே தவிர கம்மியாகுமான்றது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம். ஆக Donald Trump USA president ஆனதோட விளைவா இந்த மாதிரியான விளைவுகள்லாம் நம்ம இந்தியாலையும் சரி உலகத்திலையும் சரி இதுக்கப்புறமா எதிர்பார்க்கலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம டெமோக்ரஸி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு பொலிட்டிக்கல் வீடியோவோட கூடிய சீக்கிரம் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் keep thinking, keep questioning and let's keep discussing.